நான் நிச்சயமாக பரிந்துரை செய்கிறேன் என்று தெரிவித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிறகு இந்த சம்பவங்கள் நடைபெறுகிற போது இதற்கென்று ஒரு தனி சட்டம் தேவையில்லை இருக்கிற சட்டமே போதுமானது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்தது அப்படி தெரிவித்ததற்கு பிறகு முதல் முறையாக இந்த சட்டம் போதுமானது இல்லை என்று அறிவித்தது தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணிதான் தமிழ்நாடு முழுவதும் பத்திரிகை ஊடகங்களில் செய்து வந்ததற்கு பிறகு பலரும் இருக்கிற சட்டமே புதிய சட்டம் வேண்டும் என்று தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கேட்பது சரிதானா என்கிற விவாதத்தை பொது தளத்திலே நடத்தினார்கள் மீண்டும் மீண்டும் அழுத்தமாக அந்த கருத்தை சட்டப்பேரவைக்குள்ளும் எஸ்சி எஸ்டி உயர்நிலை கண்காணிப்பு குழு கூட்டத்திலும் நாங்கள் தெரிவித்தோம் அப்படி தெரிவித்ததற்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்களை அழைத்துக் கொண்டு நம்முடைய தோழர் சாமி வீரராஜ் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்தார்கள் அப்படி சந்திக்கிற போதும் இதற்கு ஒரு தனிச்சட்டம் தேவை என்பதை அழுத்தமாக தெரிவித்ததற்கு பிறகும் பார்க்கலாம் யோசிக்கிறேன் என்று தெரிவித்தார்கள் பிறகு சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறுகிற போது தோழர் சாமி அவர்களிடம் தொடர்பு கொண்டு சட்டப்பேரவைக்குள்ளே இதனுடைய கருத்துக்களை எப்படி நாம கொண்டு செல்லலாம் என்பது ஆலோசனை கேட்டு சட்டப்பேரவைக்குள்ளே இந்த கருத்தை நாங்கள் வலிமையாக தெரிவித்தோம் ஒரு அரசு நாடு சுதந்திரமடைந்து இருபத்தி எட்டு ஆண்டுகளை கடந்த பின்பும் அரசியலமைப்பு சட்டம் தீண்டாமையை ஒழிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டதற்கு பிறகு தீண்டாமை ஒழிக்க வேண்டும் என்று தீண்டாமை இருக்கக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டதற்கு பிறகும் கூட எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் தொடர்ந்து நீடிக்கிறது ஆனால் அரசு நீங்கள் சாதாரணமாக கடந்து செல்வது நியாயம்தா என்ற கேள்வியை எழுப்பியதற்கு பிறகு அப்படி சாதாரணமாக நாங்கள் கடந்து செல்ல மாட்டோம் நிச்சயமாக யோசிப்போம் என்று ஆதிந்திராவிட நலத்துறை அமைச்சரவர்கள் குறிப்பிட்டார்கள் பிறகு மறுநாள் காலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறைக்குள் உள்ளே வந்தவர்களே ஒரு முக்கியமான அறிவிப்பு என்று சொல்லிதான் இந்த கே எம் பாஜா அவர்கள் தலைமையிலே ஒரு கவிசனை அமைக்கிறோம் என்று தெரிவித்தார்கள் அப்போதும் கூட நாங்கள் கேட்டோம் இந்தியாவில் வேறு எந்த இடத்திலும் ஒரு சட்டத்தை முன் முன்வைப்பதற்கு ஒரு கமிஷன் போட்ட வரலாறு என்பது எங்கும் கிடையாது ஏன் அப்படி ஒரு கமிஷன் போட்டுதான் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டுமா அண்ணுக்கு முன்னாள் பல படுகொலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம் அரசு தடை விதித்ததற்கு பிறகு அரசியலமைப்பு சட்டம் தடை விதித்ததற்கு பிறகு நடைபெறுகிற இந்த கொடூரங்களை தடுப்பதற்கு நம்மால் முடியாதா என்ற கேள்வியை எழுப்பியதற்கு பிறகு இப்போது கே எம் பாஜ அவர்களுடைய தலைமையிலே கமிஷன் அமைக்கப்பட்டு அவர்கள் ஒரு பரிந்துரை கொடுத்திருக்கிறார்கள் ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டம் தடை விதித்த பிரச்சனையே இழுகிற போது கமிஷன் அமைத்ததற்கு பிறகு கமிஷன் கொடுக்கிற பரிந்துரையை ஏற்று தமிழகத்திலே சாதி ஆணவ படுகொலைகள் நடைபெறாமல் தண்டுவிட முடியுமா என்கிற ஒரு கவலை நமக்கு நீடிக்கிறது அந்த கவலையில மிக முக்கியமான கவலை என்னவென்று என்று சொன்னால் இங்கே நம்மளுடைய உதயகுமார் அவர்கள் பேசுகிற போது தெரிவித்தால் எஸ்சிஎஸ்டி வழக்குன்னு சொன்னால் கவுண்டர் வழக்கு போடுறது தான் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது அது சட்டப்பார்வைக்குள் பல முறை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் ஆனாலும் கவுண்டர் வழக்கு போடுறதுங்கிறது நிறுத்தவே இல்லை இன்றைக்கி வரைக்கும் அதுலேருந்து தப்பிச்சிடுறாங்க எங்கே கூட நம்மளுடைய சகோதரி அபிராமியம் படம் இருக்கிறாங்க அவருடைய கணவர் படுகொலை செய்யப்பட்டார் ஆனால் நீதிமன்றம் என்ன உத்தரவிடுகிறது இது எஸ்சிஎஸ்டிக்கு சம்மந்தமில்லாத ஒரு கொலை அவருடைய சொந்த வெறுப்பின் காரணமாக நடைபெற்ற கொலை எந்தவர்களுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்க அதை நாம் உயர் நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்து நிச்சயமாக அதிராணங்கி ஒரு நியாயத்தை நாம் பெற்றுக் கொடுப்பதற்காக போராட வேண்டியிருக்கிறது தொடர்ந்து பல நீதிமன்றத்தில் இங்கே நோக்க உரையாற்றியோட அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள் நீதிமன்றங்கள் உருவாக்க வேண்டும் என்று தமிழகத்தில் இன்றைக்கும் எட்டு ஒன்பது நீதிமன்றங்கள் நீதி அரசரே கிடையாது இருக்கின்றது எப்ப போடுங்க அப்படின்னு கேட்டா இன்சார்ஜ் போட்டுக்கோ இன்சார்ஜ் நீதிபதி வர்றதே கிடையாது அந்த நீதிமன்றத்துக்கு எப்படி இந்த பிரச்சனைகளை இவர்களால் தீர்க்க முடியும் என்று தெரியவில்லை ஆகவேதான் உடனடியாக இந்த சட்டத்திற்குள் மிக முக்கியமானதாக நாம் கண்டு வந்து குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது குற்றவாளிகள் தப்பிக்கவே கூடாது இங்கே நம்முடைய வழக்கறிஞர் சொன்னாரு அப்படி ஒரு எஸ்இஎஸ்டி வழக்குன்னா ஜாமீனே கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சர்வசாதாரணமா ஜாமீன் கொடுத்துறாங்க ஜாமீன் கொடுத்ததற்கு பிறகு ஜாமீன் ஏ கொடுத்தன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது அங்க வழக்கறிஞர் வந்து ஜாமீன் கொடுக்க கூடாது ஏந்திரிச்சு பேசுனா அவர் மேல சாதியா பார்க்கிறார் நீதிமன்றத்துக்குள்ள ஆகவே நீதிமன்றத்துக்குள்ள ஒரு சாதியை விளையாட்டு என்பது கிடைக்கிறது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் பல பேர் நீங்க பாத்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் பொறுப்புகள் வாங்குவதற்கு நுழைவுத் தேர்வு எழுதக்கூடிய அதிகாரிகளாக மாறிவிட்டார்கள் ஆகவேதான் இந்த சட்டம் செயல்படுத்துவதற்கு பெரும் தடையாக பல காரணிகள் இருக்கிற போது சாதி ஆணவ படுகொலைகள் நாம் கண்ணுக்கு முன்னால் நடப்பதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் தனிச்சட்டம் வேண்டும் என்பதை போராடி ஒரு ஆணையத்தை அது சட்டபூர்வமாக சுதந்தி அவர்கள் குறிப்பிட்டதை போன்று நடைபெறுகிற கூட்டத்தொடரிலேயே இப்போது இருபதாம் தேதி நடக்கிற கூட்டத்தொடர் கவர்னர் உரைக்கான கூட்டத்தொடர் அதற்கு பிறகு ஒரு இடைக்கால சட்டமன்றம் நடைபெறும் ஒரு நாலு தினமோ ஐந்து தினமோ நடைபெறும் அந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அறிவிப்பை கொண்டுவருவதற்கு இந்த வெளியீடு என்பது நிச்சயமாக உதவி செய்யும் சட்டப்பேரவைக்கு உள்ளும் நாம் வலுவான குரலை நிச்சயமாக நாங்கள் எழுப்புவோம் என்பதை இந்த தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏற்கனவே எஸ்சி எஸ்டி கண்காணிப்பு குழு கூட்டம் கடந்த ஏழு ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்ததை தமிழ்நாடு அரசு இப்போது குறிப்பிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குறிப்பிட்டதற்கு பிறகுதான் ஏழு எட்டு முறை இந்த கூட்டத்தை தனியாக நடத்தி கோரிக்கைகள் நிறைய நிறைவேற்றியிருக்கிறார்கள் தலித்து மக்களுடைய நடனை பாதுகாப்பதற்கான நலத்திட்ட உதவிகள் நிறைய செஞ்சிருக்கிறாங்க ஆனால் இந்த மாதிரி மிக முக்கியமான கடமைகளை செய்யக்கூடிய அரசு சாதி ஆணவ படுகொலை தனி சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாம் வழி கட்டாயமாக வலியுறுத்துவோம் தேசிய ஆணையம் என்பது இருந்தது தமிழ்நாட்டிற்கு என்று ஒரு ஆணையம் கிடையாது ஆனால் எஸ் சி எஸ்டி கண்காணிப்பு குழு கூட்டத்தில் நம்முடைய தோழர் சாமி அவர்கள் பேசியதற்கு பிறகு எங்களோடு பேசியதற்கு பிறகு முதல் முறையாக சட்டப்பேரவைக்குள் நடைபெற்றிருக்கிற அந்த கண்காணிப்பு குழு கூட்டத்தில் தலித் அமைப்புகளுடைய தலைவர்களும் உள்ளே இருந்தார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இருந்தார்கள் ஆனால் நான் பேசுகிற போதுதான் தமிழ்நாடு ஆதிதிராடர் நலத்துறை ஆணையம் வேண்டும் என்று வலுவாக நான் தெரிவித்தேன் அதற்கு பிறகுதான் சட்டப்பேரவையில நம்முடைய இறை என்பவர்கள் தலைமைச் செயலாளர் இறையன்ப அவர்கள் நீங்கள் கேட்ட அந்த ஆணையம் இப்போது அறிவிப்பு அறிவிப்பாக இன்றைக்கு வருகிறது என்று தெரிவித்தார்கள் ஆனால் நாம் சொந்தம் கொண்டாடுவதில்லை அதைப் போன்றுதான் தீண்டாமை ஒழிப்பு கொண்டே சிறப்பு உட்கூன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தமிழ்நாடு அரசிடமும் அந்த துறை செக்ரட்டரியிடமும் நம்முடைய தோழர் சாமி வீரராஜ் அவர்களுடைய தலைமையில் நம்முடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் கே மகேந்திரன் உள்ளிட்ட எல்லோரும் சென்று நாங்கள் கொடுத்தோம் அதுவும் இன்னமும் கிடப்பில் இருக்கிறது ஆகவே தலித்து மக்களுடைய நலன் காப்பதற்கான பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு ஒரு அடித்தளமாக இந்த பரிந்துரை அமையும் இந்த பரிந்துரையை பொது வழியிலும் கொண்டு போய் பொது கருத்தாக அரசியல் கவனத்தை ஈர்ப்பதற்கு நாம் முயற்சிப்போம் என தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்